பல நூறு ஆண்டுகளாக உலகின் சிறந்த அறிவாளிகளை உருவாக்கும் இந்த ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழக அரங்கத்தில் பேசுவதை நான் பெருமையாக கருதுகிறேன் உணர்வோடு உங்கள் முன்னால் நான் நின்று கொண்டிருக்கிறேன் இங்கே நான் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் தெற்காசியா அரசியல புரட்டி போட்ட இயக்கமான திமுக கழகத்துடைய தலைவர் என்ற தகுதியால் கூட மட்டுமல்ல பெரியாருடைய பேரன் என்கிற கம்பீர கோடு ஒரு இனத்துக்கே சுயமரியாதை இனங்களை ஊட்டி தலைமுறை பெரியாரை தந்தை உலகமும் கொண்டாடி பெறுவது தமிழ்நாட்டுக்கும் திராவிட இயக்கத்திற்கும் ஒரு மனிதனுக்கு சுயமரியாதை இனத்தை ஊட்டிட்டா அவன் வெற்றி பெற்றுடுவான்னு சொன்னார் அந்த பெரியார் அவர்கள் தமிழ்நாட்டில் பிறந்தார் தமிழ்ல பேசினார் ஆனா அவருடைய சிந்தனைகள் எல்லைகளுக்கு அப்பாற்பட்டது மாநில சமுதாயத்திற்கானது உலக மக்கள் அனைவருக்கும் பொதுவானது அதுதான் பெரியாரிகள் பெரியார்னா என்னன்னு யாராவது கேட்டா அவங்களுக்கு நாம அறிமுகப்படுத்த வேண்டிய அடிப்படைகள் சுயமரியாதை பகுத்தறிவு சமத்துவம் மானிடப் ரத்தம் இல்லை மதச்சார்பற்ற அரசியல் அறிவியல் மனப்பான்மை பெரியார் இதத்தை அறிமுகப்படுத்தணும் இவ்வளவு முற்போக்கான கருத்தியர்களை நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடியே அதுவும் பழமை மாதங்களும் மூடம்பிக்கைகளும் நிரம்பி இருக்கிற பேசி மக்களை எழுச்சி பெற வைச்சவர் தந்தை பெரியார் அவரது சமூகத்துல கிடைச்சது ஆத்திகம் இல்ல பகுத்தறிவு நம்ம மன்னர்கள் வாழ்ந்த மனிதர்களை மானமும் அறிமுக சுயமரியாதை மக்களாகத்தான் அவர் ஓயாம பிரச்சார் பெரியாரின் இந்த சாதனைகள் எல்லாம் ஆயுதம் தாங்காத புரட்சிகள் ரத்தம் சித்தாத புரட்சிகள் அவருடைய சீர்திருத்த கொள்கைகள் எல்லாம் சட்டங்களாக இருந்த பார்த்த பெருமை பெரியாருக்கே உண்டானது சமூக நீதி கொள்கையை தமிழ்நாடு மட்டும் இல்ல இந்தியா முழுமைக்கான கொள்கையான இந்திய அரசியல் சட்டத்தின் கடவுள் சார் தந்தை பெரியார் பெரியார் கண்ட வளர்ச்சியை நாங்க தமிழ்நாட்டுல செயல்படுத்தி காட்டி வருகிறோம் அதுக்காக பெரியார் கண்ட கனவு எல்லாத்தையும் நான் நிறைவேற்றிட்டோம் சொல்ல மாட்டேன் இந்த நூற்றாண்டுகள்ல ஒரு சமூகமா நம்ம அடைந்திருக்கக்கூடிய வளர்ச்சி என்பது ஒரு குழந்தை நடைப்பயிற்சி மேற்கொண்டிருக்கிறது நடைப்பயணம் நெடியது நாம செல்ல வேண்டிய தூரம் இன்னும் இருக்கு இந்த பயணத்துல ஏற்படக்கூடிய தேக்கங்களை தேவையற்ற இடங்கள்களை பழைய குலகுடிகளை நாம ஒதுக்கணும் போலி பெருமைகள்ல சிக்கி மறுபடியும் பின்னோக்கி போயிடக்கூடாது நம்மை பின்னோக்கி எடுக்க அத்தனை விதமான தந்திரங்களையும் மேற்கொள்வாங்க கொஞ்சம் ஏமாந்தாலும் அத்தனை கேள்விக்குறியாகிடும் சாதி வேறுபாடுகளையும் முச்சிதமாக விளக்குகிற பயணத்தோட படிநிலைகளை நாம் படிப்படியா தாண்டி வரணும் இதுக்கான முயற்சிகள்ல திராவிட முன்னேற்ற கழகமும் நம்ம திராவிட மாடல் அரசும் தொடர்ந்து பயணிக்குது நூறு ஆண்டுகளுக்கு முன்ன சுயம இயக்கம் எந்த நோக்கத்துக்காக தொடக்க அந்த நோக்கம் படிப்படியா நிறைவேறி வருது பெரியார் உலக உலகம் மாநில தன்மையை மதிப்பதாக மாறட்டும்